பெற்றோர்களின் பங்கு என்ன என்பது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ நாம் இது வரைக்கும் குழந்தைங்களுடைய மனசுன்னா என்ன, குழந்தைங்கள் இருக்கிற மனநலங்கள் எப்படி இருந்துச்சு, அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ குழந்தை அப்படின்றது தானாக வளர்றதில்லை, வளர்க்கப்படும் ஒரு சமாச்சாரம் அது. இப்போ யாரும் குழந்தைய தனியாக நீயாக வளர்ந்துக்கோன்னு விட்டுறதில்லை. இப்போ குழந்தைக்கு நீங்கள் எல்லாமே பாதுகாக்கணும், அது என்னென்ன தேவைன்னு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு வரும்போதனால வளர்க்கிறதுன்றது ஒரு முறை இருக்குது. இந்த வளர்க்கிறது யார்? பெற்றோர்கள் தான், அல்லது சமுதாயம்தான், அல்லது சுற்றுப்புறம்தான். இப்போ பெற்றோர்கள் இருக்கிற குழந்தைய பெற்றோர்கள் வளர்க்குறாங்க, பெற்றோர்கள் இல்லாத குழந்தைய சமுதாயம் பார்த்துக்குது. ஸோ ஏதோ ஒரு வகையில் குழந்தை வளர்க்கப்படும், ஒன்று வளர்க்கப்பட வேண்டியது. ஸோ நிச்சயமாக எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரி கொண்டு வரணும் அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கிறது வேண்டியது அவசியமான ஒன்றாகும். இப்போ குழந்தைய சுற்றி என்ன சூழ்நிலைகள் இருக்குது? முதல் வட்டம், ஃபஸ்ட்டு சர்க்கிள்னு எடுத்தோம்னா பெற்றோர்கள் அல்லது சுற்றுப்புறத்தார்கள். அதுக்கு அடுத்த சூழ்நிலைன்னா என்ன? அந்த சம வயது ஒத்திய குழந்தைகள், பியர் குரூப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அதுக்கு அடுத்தது என்ன? பள்ளிக்கூடம், வாத்தியார், டீச்சர், அல்லது வேறு எதையாவது சொல்லிக் கொடுக்குற குருமார்கள், இவங்க தான் அடுத்தது. அதுக்கு மூன்றாவது போக நான்காவது சுற்றில் வர்றது தான் சுற்றுப்புறம். அதில் சமுதாயமே ப்ளே பண்ணுது. ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பங்கு உண்டு. பெற்றோர்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்குது, சுற்றுப்புறத்தில் இருக்கிற சம வயது ஒத்த குழந்தைகளுக்குன்னு ஒரு பங்கு இருக்குது, அடுத்தது பள்ளிக்கூடத்திலிருந்து பிள்ளைங்க கற்றுக்கிறது கற்றுக்காமல் இருக்கிறதுன்னு ஒரு பங்கு இருக்குது, அதுக்கு அடுத்தது சமுதாயத்திலிருந்து ஒரு பங்கு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜும் முக்கியமானது ஒன்று தான். இப்போ பெற்றோர்களை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, பெற்றோர்னால் யார்? நீங்கள் சொன்னால் தான் குழந்தைக்கு பெற்றோர்னு தெரியும். பெற்றோரை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸ், அதாவது குழந்தைய உண்மையிலேயே பெற்று எடுத்தவங்க பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸ். இன்னொன்று பெற்றோர்களுடைய ஸ்தானத்தை வகிக்கிறவங்க. இப்போ சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கும். அப்பா அம்மாவை கூட புள்ள அண்ணா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ தாத்தா பாட்டாவை தான் அப்பான்ற அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை பெரியப்பாவை அப்பான்னு கூப்பிடும். ஸோ பெற்றோருடைய ஸ்தானத்தை வகிக்கிறவங்கன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸ்ன்னு இருக்காங்க. இப்போ கூட்டு குடும்பமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனால கொஞ்சம் கூட்டமாக இருக்கிற குடும்பங்கள் அல்லது தனித்து இயங்குகிற குடும்பங்கள்னு பிரிச்சுக்கலாம். ஸோ பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். இதில் பெற்றோர்கள் இருக்கணும் ஃபஸ்ட்டு.
இப்போ சில குழந்தைங்களுக்கு வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸ், பெற்றோர்களே இல்லாமல் இருக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க. அடுத்தது பெற்றோர்கள் இருந்தும் இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை. இன்னொன்று வந்து பெற்றோர்கள் இருந்து ரிஜெக்ட் ஆகிற சூழ்நிலை. அந்த பெற்றோருடைய பங்கை அவங்க வந்து செய்யவே மாட்டாங்க. அந்த மாதிரி பெட்டர்னல் ஆப்சன்ஸ் ஆர் பேரண்டல் ஆப்சன்ஸ்னு ஒன்று இருக்குது. அடுத்தது பேரண்டல் செப்பரேஷன், அடுத்தது பேரண்டல் ரிஜெக்ஷன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் இருக்குது. யூஸ்வலாக பெட்டர்னல் செப்பரேஷன் வந்து இப்போ ரொம்ப காமன். ஏன்னா வேலை நிமித்தமாக வெளியூர் போயிடுறீங்க, இல்லை படிப்பு நிமித்தமாக பிள்ளைய வெளியே அனுப்புகிறீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து வர்றதுக்கு பேர் பேரண்டல் ஆப்சன்ஸ். இது வந்து அவ்வளவா பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் பேரண்டல் ஆப்சன்ஸாக இருக்கலாம். இது ஒரு பெரும்பாலான மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பெற்றோர்கள் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கணும், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், அதனால் ஏதாவது பிள்ளைய கவனிச்சிக்க முடியல, இல்லை நான் வந்து வேலை நிமித்தமாக துபாயில் இருக்கிறேன், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறேன், 2 வருஷத்துக்கு ஒரு தான் வர முடியுது, 6 மாதத்துக்கு ஒரு தான் வர முடியுது அப்படின்னு சொல்கிறதுனாலையும் குழந்தைக்கு பாதிப்பு வராது. பெற்றோர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அவங்களுக்கு உண்டான கடமையை ஏதோ ஒரு மூலமாக செஞ்சு அந்த குழந்தைக்கு வந்து நம்ம பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்ற பாதுகாப்பு உணர்வு வந்துட்டாலே அந்த குழந்தை திருப்தியாக வளரும். ஸோ நம்ம பக்கத்திலேயே இருந்து தான் குழந்தைய வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது வந்து பெட்டர்னல் ஆப்சன்ஸ். அடுத்தது பெட்டர்னல் செப்பரேஷன். சில சமயத்தில் ஏதோ ஒரு காரணங்களால பேரண்ட்ஸ் செப்பரேட் ஆகி போயிடுறாங்க. சில சமயத்தில் ஜுடிஷியல் செப்பரேஷனாக இருக்கலாம், லீகல் செப்பரேஷனாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணங்களால செப்பரேஷன் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சிங்கிள் பேரண்ட் ஆகி போயிடுது. இப்போ ஒரு குழந்தைய ஒரு தாயோ தகப்பனாரோ தான் வளர்க்குறாங்கன்ற ஒரு ஆகும்போது இன்னொரு பெற்றோருடைய ஆப்சன்ஸு முக்கியமாக படும். இப்போ ஒரு குழந்தை அப்படின்னா அதுக்கு ஆணுடைய ஐடென்டிஃபிகேஷனும் தேவை, பெண்ணுடைய ஐடென்டிஃபிகேஷனும் தேவை. அதை வச்சு எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ பெட்டர்னல் செப்பரேஷன் அடுத்தது. இதுக்கு அடுத்ததாக வந்து பேரண்டல் ரிஜெக்ஷன். சில பேர் பேரண்ட்டாக இருந்தும் பேரண்ட்டோட ரோலை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சில பிள்ளைங்களே நீங்கள் பெற்றோர்களை திட்டுறதை பார்த்துருக்கலாம். நீ எனக்கு அப்பாவாக இருந்தியா, நீ எனக்கு அம்மாவாக இருந்தியா, நீலாம் ஒரு அப்பாவா, அந்த மாதிரி பெட்டர்னல் ரிஜெக்ஷனாக இருக்கலாம். ஸோ பெற்றோர்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் இருக்குது. பட் பெற்றோர்களுடைய முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, பேரண்ட்டு தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாடல். இப்போ ஒரு குழந்தை வந்த உடனே வீட்டில் யாரை பார்க்குது, இல்லை சுற்றுப்புறத்தில் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது யார்? பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள்ட்டிருந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜீன் வாங்கிக்கிறீங்க. அந்த ஜீனில் தான் குணாதிசயங்கள் லோட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ பெற்றோர்கள் இருக்கிற குணாதிசயத்தில் குறைஞ்சது ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது குழந்தைகிட்ட இருக்கும். அது வந்து யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை.
அடுத்தது இந்த மாடல் வச்சுக்கிட்டு அதை வந்து ஷைன் பண்ணுறதோ அல்லது குறுக்கிக்கிறதோ அல்லது ஒரு பர்டிகுலர் குணாதிசயத்தை அதிகப்படுத்திக்கிறதோ அல்லது குறைச்சிக்கிறதோ பேரண்டல் மாடல் இருந்தால் கிடைக்குது. ஸோ பெற்றோர்கள் ஒழுங்காக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பெற்றோர்கள் சரியாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நிறையா சமயத்தில் பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருக்கிறதில்ல. இப்போ சில பேர் சொல்கிறத பார்க்கலாம், நான் ஃப்ரெண்டாக இருக்கிறேன், இல்லை நான் வந்து வாத்தியார் மாதிரி இருக்கிறேன், நான் வந்து ஆஃபீஸர் மாதிரி இருக்கிறேன், அப்படிலாம் இருந்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு சிறந்த ஆஃபீஸராக இருக்கலாம், சிறந்த வாத்தியாராக இருக்கலாம், பட் சிறந்த பெற்றோராகவும் இருக்க தெரியணும். பெற்றோருன்றது வேறு ரோல் அது. ஸோ ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய கடமை, தன்னுடைய பங்கை உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பெற்றோர்களுடைய பங்கு வந்து நிச்சயமாக பூர்த்தி அடையும். ஸோ பெற்றோருடைய பங்குன்றது இந்த வகையில் இருக்குது. அதாவது பெற்றோர்கள் பெற்றோராக இருக்கிறதே ஒரு பங்கு. அதுக்கு அடுத்தது குழந்தையின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படணும். இப்போ குழந்தைக்கு உடனடி தேவைன்னா என்ன? முதல் சாப்பாடு. அடுத்தது அதுக்குன்னு ஒரு சுற்றுப்புறத்தை கஞ்சினியில வச்சிருக்கணும். இது ரெண்டு தான் அடிப்படை. இதிலிருந்து குழந்தை வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பிக்கும் போது உலகத்தை வந்து என்ன இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரணும். ஸோ இப்போ நான் குழந்தை அழுவுது, அழுவ உடனே எனக்கு பால் கிடைக்கும், இல்லை என் வயிற்று பசி தீரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்பிக்கை உண்டாகும். இப்போ நான் எவ்வளோ கத்துனாலும் எனக்கு உரிய நேரத்தில் கிடைக்காது அப்படின்னா நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வும் போயிடும். இது நீங்கள் வசதியான இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய தேவைகள் உடனடியாக இங்கேருந்து கிடைக்கும்னு இருக்கும்போது நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. பற்றாக்குறை இருக்கிற இடத்துல நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வும் போயிடுது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. ஸோ ஒரு குழந்தைன்னு நம்ம பெற்றுக்கிட்டோம்னா அதுக்கு உண்டான அடிப்படை தேவையான உணவையாவது கொடுக்க முடிகிற அளவுக்கு பெற்றோர்கள் இருக்கணும். ஸோ ஒரு உணவு தீர்ந்து போச்சு, என்னுடைய பசி தீர்ந்து போச்சு, அதுக்கப்புறம் என்ன, நான் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்து அதிலிருந்து ஏதாவது நான் கற்றுக்க முடியுமான்னு பார்க்குறேன். இதுக்கு பேர் தேடல். இந்த தேடலுக்கு உண்டான தீனியை போடுறதுக்கும் பெற்றோர்கள் தயாராக இருக்கணும். ஃபஸ்ட்டு எழுத்தறிவிக்கணும். அதுக்கு அடுத்தது அதுக்கு உண்டான இப்போ ஒரு விளையாட்டு சாதனமோ அல்லது பொழுதுபோக்கு சாதனங்களோ அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களோ அதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து இமீடியட் நீட்ஸ் பெற்றோர்கள். இது ரெண்டையும் அவசியம் செய்யணும். அதுக்கப்புறம் குழந்தை கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் பெற்றோரே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. தன்னைத்தானே பாதுகாத்துக்கணும்னா அது வந்து எதையாவது ஒரு கலை அல்லது ஒரு திறமை அல்லது ஒரு திறனை வளர்த்துக்க வேணும். இதுக்கு உண்டானதை நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு இருக்கணும். இது மூணாவது. இதை தான் வந்து கற்பித்தல்னு சொல்கிறோம்.
இது கற்பித்தல்னா பாடம் கற்பிக்கலாம், கலை கற்பிக்கலாம், தொழில் கற்பிக்கலாம், எதை வேணாலும் நீங்கள் டேலண்ட் கற்றுக் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பெற்றோர்களுடைய தலையாய பங்கு. இதுதான் பெற்றோர்கள் செய்ய வேண்டியது. இது வந்து பெற்றோர்களுடைய பங்குன்னு சொல்கிறேன் நான். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா குழந்தைக்கு தேவையானது இருக்கும். இதை வந்து ஓரளவுக்கு பிளான், இதை பண்ணோம்னா அதுக்கு பேர் பிளான்டு ஃபேமிலி. பெற்றோர்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னால் குழந்தைக்கு உண்டான அம்சங்களை நம்மளால் பூர்த்தி செய்ய வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்துச்சுன்னா அந்த இடத்துல ப்ராப்ளமே இருக்காது. இதுதான் பெற்றோருடைய பங்கு குழந்தைகளுடைய மனநலத்தை பொறுத்த வரைக்கும்.